இந்த சாய்தேவன் நல்ல உத்தரவோடு என் பிள்ளையை சந்திக்க வந்திருக்கின்றேன். உன் மனதில் எனக்கு இடம் கொடுத்து விட்டாய். சர்வமும் சகலமும் சர்வமாயிருந்து விளங்கி கொண்டு இருக்கும் இந்த அப்பனை நீ மனதிற்குள் கதியின்றி நினைத்து கொண்டு இருக்கும் போது உன் மனம் குழம்பிக் கொண்டு இருக்காதே. எப்பொழுதும் சஞ்சலப்பட்டு கொண்டே இருக்காதே. நான் சொல்லும் பெயரானவர் உனக்கு இதைத்தான் செய்ய காத்து கொண்டு இருக்கின்றாய். நான் தான் உன் உலகம் என்று என்னை எண்ணிக்கொண்டிருக்கும் என் பிள்ளையே, ஒரு பொழுதேனும் கைவிடும் எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது. நான் எதையுமே என் பிள்ளைக்கு செய்ய தயாராகிவிட்டேன். அனைவரும் உன் பிள்ளையாக இருக்கும்போது அப்பனே என்னை மட்டும் கைவிட்டு விட்டாயே என்று நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே நீ எதிர்பாராத வகையில் நீ கனவிலும் நினைத்து பார்த்திடாத ஒன்றைத்தான் என் பிள்ளைக்கு செய்ய வந்திருக்கின்றேன். உதவி செய்ய வருபவர் யாரென்று தெரியாமல் என் பிள்ளைகள் தவித்து கொண்டு இருப்பதை அறிந்து கொண்டும் புரிந்து கொண்டும் உனக்கான தேடலில் உன்னப்பன் தான் உன் கூட இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை உணர்த்தத்தான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நான் என் பெயர் கொண்ட ஒருவரை உனக்காக தயார்படுத்தி விட்டேன். அவரை வரவேற்க தயாராக இரு. உன் இலக்கை நோக்கி சென்றடையும் போது உனக்கு முன்னாடி சென்று உன் வெற்றியை உன்னுள் சேர்ந்து வரவேற்க இந்த அப்பனானவன் நான் வரவேற்கப் போகிறேன். உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்ன செய்ய போகிறேன் என்று என்னிடம் கேட்கிறாய். எனக்கு புரிகிறது. நான் உனக்கு இப்பொழுது ஒரு வாக்கை தருகிறேன். வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கத்தான் போகிறாய். இனி உன் வாழ்வை கண்டு நீயே பிரமிக்கத்தான் போகிறாய். யாரும் தர முடியாத வெளிச்சத்தையும் பிரகாசத்தையும் இந்த அப்பன் நான் உனக்கு தரத்தான் வந்திருக்கின்றேன். என் குணம் கொண்ட ஒருவரோ உனக்கு உதவி செய்ய காத்திருக்கத்தான் போகிறாய். வாழ்வின் புது புது அதிசயத்தை நடத்த காத்து கொண்டிருக்கும் என் பிள்ளையே, என்னுடைய அற்புதத்தை காண்பதற்கு நீ தயாராகிவிடு. இனி ஏனும் தவற விடாதே. உன் வாழ்க்கை நீ கஷ்டப்படும் போதெல்லாம் நான் உன்னை ஆறுதல் படுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். அது மட்டுமல்ல, உனக்கான தீர்வையும் நான் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். அதன் பிறகு இன்னமும் ஏன் சற்று யோசித்து கொண்டிருக்கின்றாய்? யோசிப்பதற்கே நேரமில்லாமல் உன் வாழ்க்கையை வீணடிக்காமல் எழும்பி வெளியே வா. உன் புத்திசாலித்தனத்தாலும் உன் குடும்பத்தில் உயர்ந்த நிலைக்குத்தான் நீயாகவே அழைத்துச் செல்லப் போகிறாய். நான் உனக்கு உறுதுணையாக இருந்து உனக்கு வெற்றி மேல் வெற்றி பெறும் யோகத்தை தான் தரப்போகிறேன். எந்த ஒரு செயலை செய்யும் போதும் திட்டமிட்டு செயல்படு. திட்டமிடுதல் என்பது மிகவும் அவசியமானது தானே. உன்னுடைய வாழ்க்கையை தெளிவாக்குவதற்குத்தானே உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன். உன்னை உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்லத்தானே என் பெயர் கொண்ட ஒருவரையும் என் குணம் கொண்ட ஒருவரையும் உன்னிடத்தில் அனுப்பி வைத்திருக்கின்றேன். அதன் பிறகும் சற்றும் ஏன் யோசித்து கொண்டிருக்கின்றாய்? நீ இப்பொழுது உன் மனதில் என்ன நினைத்து கொண்டிருக்கின்றாய் தெரியுமா?
நம்மை சுற்றி பலர் உயர்ந்து கொண்டு இருக்கிறார்கள், ஆனால் நாம் தான் உழைத்தும் அப்படியே இருந்து கொண்டு இருக்கின்றோம் என்று. என் பிள்ளையே, அது ஏற்புடையது அல்ல என் கண்ணே. உன்னுடைய களம் வேறு, அவர்களுடைய களம் வேறு. உன்னை வேறு யாருடன் ஒப்பிட்டு ஒப்பிட்டு நீயே உன்னை தரம் தாழ்த்தி கொள்ளாதே. உன்னை வளர்த்துவதற்குத்தானே, இப்பொழுது தவிர்க்க முடியாத பெரும் சக்தியை உயர்த்துவதற்காகத்தானே இந்த அப்பன் நான் இங்கு வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். என் செல்ல பிள்ளையான உனக்கு குறைகள் எதுவும் ஏற்பட விடமாட்டேன். உன் வாழ்க்கை வண்ணமயமாக பூத்து குலுங்கத்தான் போகிறது. இது என் அருள் வாக்காக நீ எடுத்துக்கொள்ள வேண்டாம், என் சத்தியத்தின் உண்மையாகவே எடுத்துக்கொள். நான் வாக்கு மீற மாட்டேன் என்று தெரியும் அல்லவா? அப்படி தெரிந்துவிட்ட பிறகும் ஏன் அழுது கொண்டு இருக்கின்றாய்? நான் உன் மீது கொண்டுள்ள அக்கறையால் மட்டுமல்ல, நீ என் மீது கொண்டுள்ள பக்தியாலும் உன்னை ஆறுதல் படுத்த மட்டுமல்ல, உன் பிரார்த்தனையை நிறைவேற்றவும் வந்திருக்கின்றேன். கலங்காது இரு. நான் உனக்கு எப்படி கண்ணின் மணியை கெடுதல் செய்து விடுவேனோ என்று எண்ணிக்கொண்டு இருக்கின்றாய். உன் பாவங்கள் தான் உன்னை துரத்தி கொண்டு இருக்கின்றது. உன் பாவங்கள் தான் உன்னை துன்புறுத்தி கொண்டு இருக்கின்றது. அந்த அளவுக்கு பெரிய பாவத்தை செய்து விட்டேனோ அப்பா என்று என்னை நீ நினைத்து கொள்கிறாய். என்னை முழுதாய் நம்பும் என் பிள்ளைக்கு அந்த பாவ காலத்தை எல்லாம் முடித்து வைத்து உனக்கான புண்ணிய காலத்தை உன்னை தொடர வைக்க வந்து இருக்கின்றேன். என் குழந்தையே, பாவத்தின் பலனை நிச்சயமாக என்னால் குறைக்க இயலும். ஆனால் உன்னுடைய புண்ணியத்தின் பலனை என்னால் குறைக்க முடியாது. ஏனென்றால் அதை முழுமையாக நீ அனுபவிக்க வேண்டிய தருணத்தை நெருங்கிவிட்டாய். இப்பொழுது வெற்றி மேல் வெற்றி பெறும் யோகத்தை தான் உனக்கு தருவதற்கு வந்திருக்கின்றேன். நீ அழும்போது முதலில் ஆறுதல் சொல்வது நானாகத்தான் இருப்பேன். உன்னுடைய வாழ்க்கை நடந்த அவமானத்தை நினைத்து நினைத்து நீ வருந்தி கொண்டு இருக்காதே. நிம்மதியற்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேனே என்று எண்ணி விடாதே. நான் உனக்கு அந்த அவமானத்தை அனுமதித்த நோக்கமே அதை உன் மனதிற்குள் நிறுத்து கொண்டு லட்சியத்தின் என்னும் வைராக்கியத்தோடு இருந்து பயணிக்க வேண்டும் என்பதற்காகத்தான். மாறாக நீ அந்த அவமானத்தை மனதோடு வைத்து கொண்டு அவர்களை பழிவாங்கியே ஆக வேண்டும் என்று எண்ணி விடாதே. அத்தனையும் கடந்து வந்து உனக்கான ஒரு புதிய வாழ்க்கையும் புதிய பாதையும் உருவாக்குவதற்குத்தான் இந்த அப்பனானவன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ தன்னம்பிக்கையோடும் சுயமரியாதையோடும் யோசித்து உன்னுடைய முழு உழைப்பையும் பயன்படுத்தி கொண்டு இரு. மற்றதை பற்றி சிந்திக்காதே, அதை நான் பார்த்து கொள்கிறேன். என் குழந்தையை நான் தருவேன் என்று நம்பித்தானே என்னிடம் கேட்டிருக்கின்றாய். பிறகு ஏன் இந்த நடுவில் வீண் சந்தேகம் எல்லாம்? நம்பியிருப்பதை நிச்சயமாக இந்த சாய்தேவன் உனக்கு கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். உன்னை வந்தடையும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உன் வாழ்க்கை அழகிய பூந்தோட்டமாகத்தான் மாறப்போகிறது. உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் உன்னை வந்து சேரும் நாள் நெருங்கிவிட்டது. நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்த நிகழ்வு உன் வாழ்க்கையில் அரங்கேற்றப் போகிறேன். இனி வருகின்ற காலத்தை எண்ணி நீ சந்தோஷத்தான் படப்போகிறாய்.
மகிழ்ச்சிக்காக காத்திருக்கும் என் பிள்ளையே, உன் மனதில் எந்த விஷயத்தை நினைத்தும் நீ கலங்கடித்து கொள்ளாதே. உன் வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரமில்லை என்பதை நீ உணர ஆரம்பித்து விட்டாலே போதும், வாழ்க்கையின் தன்மை புரிந்துவிடும். என்றுமே வாழ்க்கையில் ஆணவம் கொள்வதை தவிர்த்துவிட்டு நான் தான் உன்னை விட பெரியவன் என்று கர்வம் கொள்ளாமல் இந்த வாழ்க்கை நமக்காக நமக்கே நமக்கென்று ஏதோ ஒரு பாடத்தை கற்பிப்பதற்கும் நமக்கான ஒன்றை நம்மிடத்தில் பெறுவதற்கான நிலையைத்தான் உருவாக்கி இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது நான் நன்றாக நல்ல விஷயத்தை மட்டும்தான் செய்து கொண்டு இருப்பேன் என்று நீ நினைத்துக்கொள். எவரிடமும் சண்டையிட்டு சண்டையிட்டு உன் நேரத்தையும் காலத்தையும் வீணடித்து கொண்டு இருக்காதே. வாழ்வின் தன்மையை புரிந்து கொண்டு வாழ பழகிக்கொள். நிதானத்தை கடைபிடி என் பிள்ளையே. எப்படியாவது உன்னை ஒரு கூட்டம் கீழே விழ வைக்க வேண்டும் என்று திட்டமிட்டு கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அதை அறிந்து கொண்டும் நமக்கு மட்டும் ஏன் இப்படி என்று கலங்கிக் கொள்ளாதே. உன்னை அங்கு பாதுகாத்து கொள்ளத்தானே என் பெயர் கொண்ட ஒருவரையும் என் நற்குணத்தோடு ஒருவரையும் உன்னை நெருங்கி வரச் செய்து இருக்கின்றேன். அவர் உன் கவலைகளையும் காரணத்தையும் கேட்டு என்னிடம் சொல்லிவிட்டார். இனி எதற்கும் நீ மனம் வருந்தாதே. உன் தேடலை புரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு செயல்படுத்தத்தான் இந்த சாய்தேவன் உனக்கான ஒருவரை நான் அனுப்பி வைத்திருக்கின்றேன். நீ எங்கே வளர்ந்து விடுவாயோ என்றுதான் உன் துரோகிகள் அச்சப்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள். நீ எங்கே புகழின் உச்சிக்கு சென்று விடக்கூடாது என்று அவர்கள் உறுதியாக திட்டமிட்டு செயல்படுகிறார்கள். அந்த திட்டத்தை எல்லாம் முறியடித்து இனி என் பிள்ளைக்காக நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். வருகின்ற விஷயத்தை எல்லாம் தாண்டி உனக்கான வெற்றியை என் பெயர் கொண்ட ஒருவர் இங்கு தருவதற்காக காத்திருக்கும் போது நீ மனமருந்தவே வேண்டாம். நான் உனக்கு அவர்களை அடையாளப்படுத்தி தரத்தான் போகிறேன். சில சமயங்களில் என்னதான் நடந்தாலும் உன் துரோகிகளையும் உன்னை அவமானப்படுத்தியவர்களையும் நீ நினைத்து நினைத்து வருந்திக் கொண்டே இருக்கின்றாய். அவர்களிடம் சரிக்கு சரியாக நின்று சண்டையிட்டு கொண்டு இருக்காதே. சற்று மௌனமாக இருந்து அவர்களிடமிருந்து விலகியே இரு. நான் அவர்களை பார்த்து கொள்கிறேன். என் குழந்தையை சிந்தித்து செயல்படு. இந்த நிலையும் உன் வாழ்வில் மாறத்தான் போகிறது. இந்த நிலையும் உன் வாழ்வில் நீ கடக்கத்தான் போகிறாய். இதுவும் கடந்து போகும் என்ற நிலைமையில் நீ உரிமையில்லாத இடத்திலும் உன்னை வெறுக்கும் இடத்திலும், அதாவது உன்னை மதிக்கப்படாத எந்த இடத்திலும் உன்னை நீ யார் என்று நிரூபிப்பதற்கு இங்கு போராடி கொண்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அத்தனை நிலையையும் தாண்டி உனக்காக யார் இருக்கின்றார்கள் என்ற கேள்விக்கு இந்த அப்பன் அனுப்பியவர் உனக்காக வந்து கொண்டு தான் இருக்கின்றார். என் பெயர் கொண்ட ஒருவரோ எனக்காக இருக்கின்றார் என்ற நிலையை உருவாக்கி தந்து உன் வெற்றியை உனக்காக உன் கையில் சேர்ப்பதற்கு வந்திருக்கும் போது நீ உன்னுடைய மனசாட்சிக்கும் உன்னுடைய நேர்மைக்கும் மட்டுமே உண்மையாக இருந்து அமைதியோடு கடந்து செல். அதுவே அவர்களுக்கு மிகப்பெரிய பதிலடியாக இருக்கும். என் கண்ணை, யார் உன்னை புறக்கணித்தாலும் இந்த பக்கிரியப்பன் மட்டும் உன்னை புறக்கணிக்க மாட்டேன். தன் அன்பால் அரவணைத்து உனக்கான விஷயத்தை உன் கையில் நிரந்தரமாக்கி தருவதென்று உறுதியேற்ற பிறகும் நீ மனம் கலங்காதே. கெட்டவர்களை உன்னிடம் நான் நெருங்க விடப் போவதே இல்லை. ஏனென்றால் நானே என்னிடம் அரவழைத்து கொண்ட நீ என் செல்ல பிள்ளையாக இருக்கும்போது பயப்படாமல் இரு. உனக்கான நல்லதை நான் நடத்தி தருவேன் என்ற நம்பிக்கையோடு என்னை வழிவந்து கொண்டிரு. உனக்கானவரை உன்னிடத்தில் வந்து சேர்க்கத்தான் போகிறேன். நீ சந்தோஷமாக இருப்பதற்கான வழிவகையை நான் செய்வதற்கு வந்திருக்கும் போது நீ மாற்றத்தை நினைத்து கலங்காதே. உனக்கானது தான் உன்னை வந்து சேரும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
ஓம் சாய்ராம்.